89, 96, அப்புறம் 2006 இந்த 3 தேர்தலுமே திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு யார் காரணம், யாருடைய பொறுப்பின்மை, யாருடைய அலட்சியம், யாருடைய பலவீனம் இப்படிங்கிறது போனால் அதுக்கு நிறைய மேட்டர் இருக்குது. AIADMK பிளவுபட்டதில் 89ல் கருணாநிதி வந்துட்டார், ஓகே. 91ல் விஸ்வரூப வெற்றி AIADMK. 96ல் தரமட்டத்துக்கு போயிடுச்சு. 4 4 சீட்டு தான் வந்து AIADMK வந்துச்சு. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். Ithayakkani Thalaiyangam வந்து ஒரு விஷயம் வந்து மாதம் மாதம் சுட்டி காட்டுவோம். அதாவது எம்ஜிஆர் தேய்பிரையாக்கிய திமுக அதுக்கப்புறம் அவங்க வளர்பிறையாகி பெரிய ரேஞ்சில் வந்தது எப்படி, யாருடைய பொறுப்பின்மை அப்படிங்கிறத சுட்டி காட்டணும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து 1977, 80, 84 3 தேர்தல்களுமே திமுகவை அப்படியே தொடச்சிட்டார். தொடச்சி எடுத்து கீழே கொண்டு போயிட்டார். அதுக்கு அது ஒரு உதாரணம் அந்த மாதம் தலையங்கத்தில் சுட்டி காட்டியிருக்கேன். எப்படின்னா 1977ல் 48 இடங்கள் வந்து திமுக ஜெயிச்சது. 1980ல் 37 இடம். அதையே 84ல் என்னென்னா வெறும் 24 இடம் தான் ஜெயிச்சிருக்கு. அப்படி படிப்படியாக டவுன் ஆக்கிட்டார் எம்ஜிஆர். ஏன்னா இவங்க என்னென்னமோ தில்லாலங்கடி வேலை பார்த்து ஒன்றும் வேலைக்கு ஆகல. அது தான் 11 ஆண்டுகள் எம்ஜிஆர் அது வந்து ஏன் அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஆகலை அப்படிங்கிறது. ஏன்னா கருணாநிதி இது முனைஞ்சு வேலை செய்வார், அது இவங்க நடுவில் வந்தவங்கெல்லாம் பலியாகிட்டாங்க. 89, 96, அப்புறம் 2006 இந்த 3 தேர்தலுமே திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு யார் காரணம், யாருடைய பொறுப்பின்மை, யாருடைய அலட்சியம், யாருடைய பலவீனம் இப்படிங்கிறது போனால் அதுக்கு நிறைய மேட்டர் இருக்குது. AIADMK பிளவுபட்டதில் 89ல் கருணாநிதி வந்துட்டார், ஓகே. 91ல் விஸ்வரூப வெற்றி AIADMK. 96ல் தரமட்டத்துக்கு போயிடுச்சு. 4 4 சீட்டு தான் வந்து AIADMK வந்துச்சு. Jayalalithaa அந்த மாதிரி ஆனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சுதாரிச்சுக்கிட்டு வந்து 2001ல் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சாங்க. 2006ல் மறுபடியும் ஆட்சிக்கு வர்றது வாய்ப்பு இருந்தும் கோட்டை விட்டாங்க. 2006ல் என்ன ஒரு வேடிக்கைன்னா, பாரதிய ஜனதா வந்து நீ குறை சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2006ல் வெறும் 96 சீட்டு தான் வந்து திமுக வந்துச்சு. 96 இடங்களில் மட்டுமே திமுக வந்துச்சு. அது மைனாரிட்டி அரசாங்கம். இத்தனைக்கும் காங்கிரஸ் பெரிவாரான இடங்களை ஜெயிச்சிருந்துமே அவங்கள கூட்டணிகளை சேர்த்துக்கவே இல்லை. எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்கள், அரசியல் நடத்தினவங்க எப்படி எப்படி சமாளிச்சிருக்காங்க. இவ்வளோ அது காங்கிரஸ் அந்த லட்சணத்தில் காங்கிரஸ் இருந்திருக்கு. அன்றைக்கி சண்டை போடுறதுக்கு இங்கே துப்பு இல்லை, அங்கே பார்லிமெண்ட்டில் போய் அங்கே அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாரதிய ஜனதாவோட. பாரதிய ஜனதா ஆட்சி பொறுப்புக்கு வந்த முத நாள் உள்ள பார்லிமெண்ட் உள்ளே வந்து அவங்கள வந்து வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணால் வெளியில் வந்து இது பண்ணியிருக்கான். வெளியில் நின்றுக்கிட்டு கூச்சல் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோனியா காந்தி உட்பட. இந்த மாதிரி அணுகுமுறையில் சோனியாவும் ராகுலும் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸை வந்து தேரவே தேராது, அது அவ்வளோதான். ஏன்னா ஒரு வாழ்த்து சொல்லி அவங்களோட குறைகளை வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய் வந்து பேச வேண்டியதை விட்டுட்டு பார்லிமெண்ட்டை நடத்தப்படாமல் பண்ணாங்கன்னா அப்புறம் என்ன நடக்குது? நீட்டுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க. நீட்டு நீங்கள் தான் இந்த கூட்டணி ஆட்சியில் வந்து பல இடங்களில் இருக்கிறீங்க, பல இடங்களை தனிச்சு பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. மருத்துவக் கல்லூரிகளில் அதாவது கல்வியை இலவசமாக கொடுங்களேன், மருத்துவ கல்வியை வந்து இலவசமாக கொடுங்க. நீங்கள் வந்து வழிகாட்டுங்க. நீங்கள் வந்து 1 லட்சம் கொடுங்க, அதை கொடுக்குறேன்னு சொல்லி ராகுல் சொல்கிறார்ல, இதை சொல்ல முடியுமா? அவருக்கு தைரியம் இருக்கா? கல்வியை இலவசமாக கொடுங்க, அதுவும் மருத்துவ கல்வியை இலவசமாக கொடுங்க, மருத்துவம் வந்து இலவசமாக தரப்படணுங்கிறது வந்து கொண்டு வாங்க. இது பாரதிய ஜனதாவுக்கும் இந்த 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 கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா அப்படி போகுது. இப்படி வந்து தலையங்கத்தில் இவங்களை பற்றி அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவங்களுடைய யோகியதாம்சங்கள் என்னென்ன இருக்குங்கிறது ஒரு கட்டம். இதெல்லாம் வந்து அரசியல் வரலாறை தெரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்டவங்களை வந்து வெளியே சொல்லி இதை வந்து பரப்பணும். அதை விட்டு போட்டு வந்து எங்கள் கட்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, கீழே மீசையில் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிறது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எம்ஜிஆர் கட்சி இருக்கணும் இப்படிங்கிற நினைக்கிறவங்க பிற்போக்குத்தனமான சிந்தனை இருக்கிற வரைக்கும் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு சீரியஸாக, அதாவது அடுத்து வர்றது, அடுத்து வந்து அடுத்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா நீ யோக்கியமாக இருங்க, நீ யோக்கியமான இருக்கிறதுக்கான வழிமுறைகளை பாருங்கள், அதை தேடுங்க, தேடினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து அவனை வந்து திமுக வந்து நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிற இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து தவறு. திமுக அது என்றைக்கு ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், அது சரியான இது இல்லை, சரியான இயக்கம் இல்லை. அதை வந்து நீங்கள் எப்படி எதிர்கொள்ளணுமோ அதை பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ போராடுறோம், இவ்வளோ சண்டை போடுறோம். நன்றி, வணக்கம்.